Hello friends, this is Murugan and welcome to my channel it's Murugan vibes. இன்னைக்கு நம்ம பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்கத்துல மற்றும் நம்ம சூரி நடிப்புல வெளிவந்த மாமன் படம் எப்படி இருக்குன்னு தாங்க பார்க்க போறோம். And welcome to the session Murugan's movie meter. படத்தோட கதையை பத்தி பார்க்கணும்னா, அக்கா பையனுக்கு மாமனா வாக்கப்பட நம்ம சூரி எப்படி சிக்கி சின்ன பின்னமானாரு அப்படின்ற கதை தாங்க இந்த மொத்த கதையுமே. என்னடா இப்படி சொல்றேன்னு பாக்குறீங்களா? படம் ஃபுல்லாவே வந்து பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. ஒரு குடும்பத்துல எப்படி பிரச்சனையை உண்டாக்கி அதை ஒரு படமா கொடுத்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரிதாங்க இந்த கதையும் இருக்கு.
யாரு யாரை விட்டு போனாலும் நான் உன்னை மட்டும் விட்டு போயிடவே மாட்டேன்டா.
படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, நம்ம சூரியோட அக்காக்கு 10 வருஷமா குழந்தை இல்லை. 10 வருஷத்துக்கு அப்புறம் குழந்தை பிறக்குதுங்க. ஸோ அந்த குழந்தைய வந்து ரொம்ப பாசம் காட்டி வளர்த்துறாருங்க.
என்னை பெத்தாரே.
அந்த பையனும் ஒரு கட்டத்துக்கு மேல எல்லாத்துக்குமே மாமா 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 தான், அம்மா அப்பாவே மறந்துடுறான். ஆனா அந்த பையன் வந்து தன்னோட மாமாக்கும் ஒரு குடும்பம் வரும் அப்படின்றத நினைச்சு பார்க்கல. சொன்ன மாதிரி மாமாக்கும் கல்யாணம் ஆகுதுங்க. ஸோ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இவனும் மாமா மாமான்னு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கான். உங்களுக்கே தெரியும், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மாமா மாமான்னு ஒருத்த கூடயே சுத்தி இருந்தானா அது எந்த அளவுக்கு பிரச்சனை வரும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதே பிரச்சனை தாங்க வருது. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பையன் வந்து மாமா கிட்ட இருந்து பிரிஞ்சிடுறாங்க. ஸோ அது என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்றத நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கடைசியா நம்ம சூரி குடும்பம் வந்து ஒன்னா சேர்ந்தாங்களா அப்படின்றதாங்க இந்த கதையே. கதை என்னமோ யூஸ்வலா நம்ம பார்த்த கதை தாங்க. நிறைய அந்த பாச பிழைப்புகள்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் எடுத்து வச்சிருக்காங்க. என்ன நம்ம வழக்கமா பார்ப்போம்ல, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அண்ணன் தங்கச்சி, அந்த மாதிரி ஒரு வரிசையில இப்போ மாமன் மாப்பிள்ளை அப்படின்ற எடுத்து வச்சிருக்காங்க.
நான் தான் குளிப்பாட்டி விடுவேன், நான் தான் பவுடர் போட்டு விடுவேன், தீ எறும்பு அண்டாம பார்த்துக்குவேன்.
ஸ்டண்ட்டை பத்தி பார்க்கணும்னா படத்துல வந்து ஒரு சின்ன ஸ்டண்ட் இருக்குங்க. நம்ம சூரி வந்து ஒரு சின்ன ஃபைட் சீன் ஒன்று பண்ணிருப்பாரு. பரவாயில்ல, டீசெண்டாவே பண்ணிருக்காரு. ஏன்னா நம்ம வந்து ரெகுலரா பாக்குற அந்த ஒரு ஃபைட் சீன்ஸ் மாதிரி இருக்காது. அடிச்ச உடனே ஒரு 2 பேரும் தள்ளி போய் விழுறது அந்த மாதிரிலாம் இல்ல, ஒரு சின்ன ஃபைட் சீன் நல்லாவே பண்ணியிருந்தாரு.
டேய் விட்றா விட்றா, டேய் சொன்னா கேளுடா, டேய் விட்றா, அவன் கத்துவான்டா, டேய் விட்றா விட்றாங்கிறேன்.
படத்தோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி பார்க்குறோம். நம்ம சூரி, ராஜ்கிரண் சார், சுவாசிகா, ஐஸ்வர்யா லட்சுமி, அப்புறம் அந்த குட்டி பையன், ஸோ எல்லாருமே அவங்க கொடுத்த ரோலை சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. சூரி வந்து இந்த படத்துல எனக்கு தெரிஞ்சு நல்லாவே பண்ணியிருக்காரு. எமோஷன் சீன்ஸ்லாம் நல்லாவே கேரி அவுட் பண்ணியிருக்காரு. ஒரு சில சீன்ஸ்லாம் நமக்கே தெரியாம நம்ம அறியாமே கண்ணில் தண்ணி வந்துருந்துங்க. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரா எமோஷன் சீன்ஸ்லாம் நம்ம சூரி கேரி அவுட் பண்ணியிருந்தாருங்க.
படத்தோட டியூரேஷன் பத்தி பார்க்கணும்னா படம் வந்து 2.5 மணி நேரம் கிட்ட ஓடுதுங்க. 2.5 மணி நேரத்துக்கு இந்த படம் ஒர்த்தா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த படம் வந்து ஒரு நார்மல் கதை தாங்க. இதே கதையில நிறைய படங்கள் வந்துருச்சு. ஈவன் சீரியல்ஸ் கூட இந்த மாதிரி நிறைய ஓட்டிட்டாங்க. ஸோ நமக்கு வந்து லைட்டா அந்த சீரியல் பார்த்த அந்த ஒரு ஃபீல் வரலாம். ஆனா இந்த படத்துக்கு 2.5 மணி நேரம்ன்றது ரொம்ப அதிகம். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ட்ரிம் பண்ணிருக்கலாம். நிறைய எமோஷன் சீன்ஸ் உள்ள கொண்டு வந்துட்டாங்க. நிறைய நான் வந்து உங்களை அழ வைக்கிறேன், நிறைய நான் உங்களை எமோஷனலா டச் பண்றேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து உள்ள திணிச்சிட்டாங்க. ஸோ அது ஒரு கட்டத்துக்கு மேல வந்து எப்பா நீங்க என்னை அழ வச்சதெல்லாம் போதும்டா, எங்களை விடுங்கடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
நான் உன்னை மட்டும் விட்டு போயிடவே மாட்டேன்டா.
entertainment அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம சூரியும் மாப்பிள்ளையும் சேர்ந்து பண்ற சில விஷயங்கள், சில சேஷ்டைகள்லாம் நல்லா இருக்கும். செகண்ட் ஹாஃப் அப்படின்னு போகும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் எமோஷனலா கேரி அவுட் பண்ணிருக்காங்க. நிறைய விஷயம் ட்ரை பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். பட் அகெயின் நம்மளை வந்து பிடிச்சி உட்கார வச்சு ஒரு 2.5 மணி நேரம் வந்து புதுசா காமிக்கிறேன்னு அரைச்சமாவை தான் அரைச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் என்னடா இந்த படம் entertainment பண்ணாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இந்த படம் வந்து போர் அடிச்சுன்னா தாராளமா ஒரு வாட்டி நீங்க பாக்கலாங்க. அப்புறம் என்னங்க, இந்த படத்தோட மூவி மீட்டர் பார்த்துட்டு வந்துருவோமா? அப்புறம் என்னங்க, இந்த படம் இன்னைக்கு நம்ம தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா ஃபேமிலியோட போய் பாருங்க. நான் உங்களை அடுத்த படத்தோட சந்திக்கிறேன். Until then, take care.